வகித்துள்ள காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் 9 தொகுதிகள், புதுச்சேரி என மொத்தம் 10 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்து இன்று முடிவாக இருக்கின்றது. அதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கின்றது. திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கின்றது. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகள் திமுக கூட்டணியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகை, திருப்பூர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் காங்கிரஸ் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறது என்பது குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள் என்னென்ன என்பது குறித்த தகவல் வெளியாகி இருக்கின்றதா? தற்பொழுது ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கின்றது, இது குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி ஒப்பந்தம் என்பது கடந்த 9ஆம் தேதி எண்ணிக்கை அடிப்படையில் கையெழுத்தாகி இருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் அந்த தொகுதிகள் என்னென்ன என்பது தொடர்பாக அடையாளம் காணப்பட இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். ஏற்கனவே அதாவது உட்பட 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது தமிழகத்தில். இந்த 9 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் மாற்றம் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் அந்த சற்று நேரத்தில் அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இந்த முழு விவரங்கள் தெரிய வரும். குறிப்பாக கடந்த முறை காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட அந்த திருச்சி தொகுதி மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் திருச்சி தொகுதியில் இம்முறை மதிமுகவிற்கு ஒதுக்கப்படுவதாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து காங்கிரஸ் கடந்த முறை போட்டியிட்ட அந்த திருச்சி தொகுதி என்பது மாற்றப்பட்டு அதற்கு மாறாக மயிலாடுதுறை வழங்கப்படலாம் என்று தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அது போலவே ஏற்கனவே காங்கிரஸ் போட்டியிட்ட ஆரணி தொகுதி அல்லது தேனி தொகுதியிலும் மாற்றப்படலாம் என்ற தகவல்கள் கிடைத்தது. குறிப்பாக தேனி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியுற்றிருந்தது. அதே போல ஆரணி தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதியாக இருக்கிறது. இந்த தொகுதியில் ஏதேனும் ஒரு தொகுதி மாற்றப்படலாம் என்றும் தெரிய வருகிறது. எனவே இந்த முறை அதற்கு பதிலாக என்னென்ன தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது என்பது இன்னும் சற்று நேரத்தில் இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலம் தெரிய வரும்.
ஷெர்லி, தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் தனி தொகுதி உள்ளிட்ட தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்திக்கும் காட்சிகளை நாம் நேரலையாக பார்க்கிறோம்.
பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக 9/3/24 அன்று செய்து கொண்ட தொகுதி ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பின்வரும் 10 தொகுதிகளில் போட்டியிடுவதென இன்று 18/3/2024 ஆண்டு தீர்மானிக்கப்பட்டது. இதில் தொகுதிகள் விவரம்: திருவள்ளூர் தனி தொகுதி, கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி. ஏற்கனவே சொன்னோம், பேச்சுவார்த்தையில் இழுபறின்னு சொன்னீங்க, ரொம்ப இனிப்பான செய்தி வரணும். 10 தொகுதிகளை காங்கிரஸ் பேரியக்கம் பெற்றிருக்கிறது. அதே போன்று நாங்கள் கேட்ட தொகுதிகளையும் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த சந்திப்பில் 40 தொகுதியும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்ற இனிப்பான செய்தியோடு உங்களை சந்திப்போம். நன்றி.
சார், கடலூர், மயிலாடுதுறை, அதே போன்று திருநெல்வேலி 3 தொகுதி புதுசா வாங்கிருக்கீங்க. 19 இருக்கு இருந்தாலும் புதுசா வாங்கிருக்கீங்க. என்ன காரணம் சார் மாற்றி வாங்குறதுக்கு?
எங்களுக்கு சாதகமான தொகுதி வாங்கியிருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரைட், நன்றி.
சார், வேட்பாளர் அறிவிப்பு எப்ப இருக்கு சார்?
இன்னும் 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 ஒரு 2-3 நாட்களில்.
காங்கிரஸ் தான் முதல்ல பேச்சுவார்த்தைக்கு வந்தது திமுக கூட்டணியில. இப்போ இறுதியா கையொப்பமாகிறதும் காங்கிரஸ் தான் இருக்கு.
இல்லையே, அதே எப்படி இன்னும் ஒரு கட்சி இருக்குல்ல?
உங்களுக்கு பிறகு நம்ம அதிமுக ஒரு கட்சி மட்டும் தான் இருக்காங்க. ஒரு கட்சி மட்டும் தான் இருக்காங்க.
எங்க தேசிய கட்சிங்க. இந்தியாவில் எத்தனை மாநிலத்தில் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் பண்ணோம், ஒன்று ஒன்றா போட்டுட்டு வராங்க. அந்த அடிப்படையில் இப்போ போட்டிருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
வேட்பாளர் பட்டியல் எப்போ?
தேர்தலில் உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணும். நன்றி, thank you.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பான எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடுகிறது என்பது குறித்த ஒப்பந்தம் திமுக காங்கிரஸ் இடையே கையெழுத்தாகி இருக்கின்றது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை. குறிப்பாக திருவள்ளூர் தனித்தொகுதியில் ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியிலும் மீண்டும் போட்டியிடுகிறது காங்கிரஸ். இந்நிலையில் தேனி, ஆரணி ஆகிய தொகுதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை தேனியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் தோல்வி அடைந்த நிலையில் அதிமுக அங்கு வெற்றி பெற்ற நிலையில் தற்பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு அந்த இடம் ஒதுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ஆரணி தொகுதியும் இந்த முறை ஒதுக்கப்படவில்லை. கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி உள்ளிட்ட தொகுதிகள், குறிப்பாக புதுச்சேரி, தமிழ்நாடு சேர்த்து 10 தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த முறை தேனியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் EVKS Elangovan போட்டியிட்டு அங்கு தோல்வி அடைந்த நிலையில் OPS மகன் ரவீந்திரநாத் அங்கு வெற்றி பெற்ற சூழலில் தற்பொழுது அந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆரணி தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு விஷ்ணு பிரசாத் அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற சூழலில் அந்த தொகுதி தற்பொழுது காங்கிரசுக்கு ஒதுக்கப்படவில்லை. அந்த தொகுதி மாற்றப்பட்டிருக்கின்றது. திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை போன்ற தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் 9 தொகுதிகள், சிவகங்கை, நெல்லை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட தொகுதிகள், கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சூழலில் கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளும் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஆரணி, திருச்சிக்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை தொகுதிகள் புதிதாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரணி, திருச்சிக்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை தொகுதிகள் புதிதாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள் குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கின்றது. இந்த நிலையில் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து இன்னும் 2-3 தினங்களில் அறிவிப்பு வெளியாகும் என்று காங்கிரஸ் கமிட்டியின் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் சற்று முன்பு தெரிவித்தார். திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கின்றது. அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கின்றது. நெல்லை, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆரணி, திருச்சி தொகுதிகளுக்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை ஆகிய தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. நாம் திரையில் பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் தனித்தொகுதி, கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய 10 தொகுதிகள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் திமுக அங்கம் வகித்திருக்கிற சூழலில் தமிழ்நாட்டிற்கு திமுக கூட்டணியின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய சூழலில் தொகுதி பங்கீடு விவரங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. ஆரணி, திருச்சி, தேனிக்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை, நெல்லை ஆகிய தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. திருச்சியில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திருநாவுக்கரசர் அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற சூழலில் தற்பொழுது அந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்படவில்லை, அந்த தொகுதி மாற்றப்பட்டிருக்கின்றது. சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி என்பது காங்கிரசுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மிக குறிப்பாக ஆரணி தொகுதி திருச்சி தொகுதி, தேனி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி ஆகிய தொகுதிகள் புதிதாக காங்கிரசுக்கு மாற்றாக ஒதுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தகுந்தது. இன்னும் 2-3 நாட்களில் காங்கிரஸ் சார்பில் இந்த 10 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த அறிவிப்பும் வெளியிடப்படும் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த 10 தொகுதிகளில் யார் காங்கிரஸ் வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவார்கள் என்பது குறித்தும் கேள்வி எழுந்திருக்கின்றது.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக 9/3/24 அன்று செய்து கொண்ட தொகுதி ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பின்வரும் 10 தொகுதிகளில் போட்டியிடுவதென இன்று 18/3/2024 ஆண்டு தீர்மானிக்கப்பட்டது. இதில் தொகுதிகள் விவரம்: திருவள்ளூர் தனி தொகுதி, கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி. ஏற்கனவே சொன்னோம், பேச்சுவார்த்தையில் இழுபறின்னு சொன்னீங்க, ரொம்ப இனிப்பான செய்தி வரணும். 10 தொகுதிகளை காங்கிரஸ் பேரியக்கம் பெற்றிருக்கிறது. அதே போன்று நாங்கள் கேட்ட தொகுதிகளையும் கொடுத்திருக்கிறார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக 9/3/24 அன்று செய்து கொண்ட தொகுதி ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பின்வரும் 10 தொகுதிகளில் போட்டியிடுவதென இன்று 18/3/2024 ஆண்டு தீர்மானிக்கப்பட்டது. இதில் தொகுதிகள் விவரம்: திருவள்ளூர் தனி தொகுதி, கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி.
ஏற்கனவே சொன்னோம், பேச்சுவார்த்தையில் இழுபறின்னு சொன்னீங்க, ரொம்ப இனிப்பான செய்தி வரணும். 10 தொகுதிகளை காங்கிரஸ் பேரியக்கம் பெற்றிருக்கிறது. அதே போன்று நாங்கள் கேட்ட தொகுதிகளையும் கொடுத்திருக்கிறார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற
தற்பொழுது நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். சார், தற்பொழுது திமுக காங்கிரஸ் இடையே அந்த தொகுதி பங்கீடு ஒதுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். 3 தொகுதிகள் மாற்றி வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நிச்சயமா இது இப்ப இருக்கிற அந்த ஃபீல்ட் சுச்சுவேஷன்ல தான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அரூர் பாத்தீங்கன்னா அரூர் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற என்னுடைய ஒரு இது அசஸ்மெண்டா இருக்கிறது. அதே மாதிரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பாக ஒரு 3 தொகுதியில இருந்து மாற்றி கொடுக்கறதாகத்தான் பார்த்திருக்கிறோம். திமுக ஒரு பெரிய தியாகம் செஞ்சிருக்கிறதாகத்தான் நான் காண்கிறேன். அதே நேரத்துல வந்து புதுச்சேரியிலும் திமுக இருந்திருந்தால் நிச்சயமாக அது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காங்கிரஸ் கேண்டிடேட் எம்பியா இருந்தால் கூட, ஐ மீன் காங்கிரஸ் சிட்டி இருந்தால் கூட அதுல இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாஜக அங்க வந்து பெரும் வலுவை பெற்றிருக்கிறது. ரங்கசாமி நினைக்கின்ற ஆள், முதலமைச்சர் ரங்கசாமி நினைக்கின்ற ஆள் ஜெயிக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து இன்னைக்கு பாஜக உட்கார்ந்து இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கின்ற இடத்துல வந்து தப்பை கொடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு களப்பணியாற்ற வேண்டும். களப்பணி என்றால் அது வந்து காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் முடியாத ஒரு வேலையா இருக்கிறது. அதனால் தான் நிச்சயமாக அது வந்து திமுக வந்தால் நன்றாக நான் கருதுகிறேன். அதே மாதிரி திருவள்ளூரில் கேண்டிடேட் வந்து நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும் என்றதுதான். சிவகங்கை, மயிலாடுதுறை, திருநெல்வேலி எல்லாம் அது ஏறத்தாழ ஒரு நினைத்த அந்த ஒரு எக்ஸ்பெக்டட் லைன்ஸ்ல தான் வந்து கிருஷ்ணகிரி கூட. கிருஷ்ணகிரியையும் கேண்டிடேட் மாற்றவில்லை என்றால் நிச்சயமாக ப்ராப்ளம் வரும். கரூரை பொறுத்தவரை அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு செந்தில் பாலாஜியினுடைய அந்த இல்லாதது ஒரு பெரிய இருக்கிறது. காங்கிரசுக்கு பெரிய பிரசன்ஸ் இல்லாத இடமாக காண்பிக்கிறது. ஆனாலும் இந்த தொகுதியை வைத்து பார்க்கும்போது திமுக ஒரு பெரிய ஒரு விட்டு மனப்பான்மையை தான் இந்த தொகுதியில் வந்து பண்ணிருக்காங்க என்றதுதான் முடிவு கொண்டிருக்காங்க என்றதுதான் என்னுடைய
சார், குறிப்பா காங்கிரஸ் தோல்வியடைந்த தேனியை மாத்திருக்காங்க, வெற்றி பெற்ற திருச்சி மற்றும் ஆரணி தொகுதியை இந்த வாட்டி மாத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நிச்சயமாக தேனியை பொறுத்தவரை தேனியை வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு போன தேர்தலிலேயே இருந்தது. அந்த தேர்தல் வந்து காங்கிரஸ்னால் ஜெயிக்க முடியாத ஒரு தொகுதியாக தான் தவிர அது நிச்சயமாக திமுக ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இருக்கிறது. இப்ப கூட அதே நிலைமை தான் தொடர்கிறது. திமுக ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதியாகத்தான் அது இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ்னால் அங்க வந்து ஜெயிக்க முடியாது. அதான் நான் சொல்றேன், காங்கிரஸ் வந்து விட்டு கொடுத்திருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ திருச்சியை பொறுத்தவரை நிச்சயமாக காங்கிரஸுக்கு கொஞ்சம் ஹார்ட் இருக்கிற ஒரு இடமாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட திருச்சியை விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் அந்த போன தேர்தலிலே வந்து திமுக இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். நிச்சயமாக திமுக வந்து போன தேர்தலில் அதை கொடுத்துடக்கூடாது. முக்கியமான நகரங்கள் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது என்று நான் கருதுகிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரியை தவிர ஒரு வேற ஒரு இடத்தில் வந்து காங்கிரசுக்கு பெரிய அளவில் வந்து ஒரு சப்போர்ட் இல்லாத, இல்லை என்றால் களப்பணியாற்றக்கூடிய அளவு நபர்கள் இல்லாத ஒரு கட்சியாகத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. வாக்கு சதவீதம் இருக்கிறது, ஓட்டர்ஸ் எடுக்கிறாங்க, ஆனால் வந்து வேலையாற்றுகிறது தொண்டர்கள் இல்லை என்ற ஒரு நிலைமை வந்து காங்கிரஸ் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது புதிய தலைமையாச்சு அதை வந்து ஏதாச்சும் சரி செய்யும் என்று எதிர்பார்க்கலாம்.
உங்களது கருத்தை பதிவு செய்ததற்காக நன்றி திரு ராதாகிருஷ்ணன். காங்கிரசுக்கு தற்பொழுது தொகுதியை ஒதுக்கீடு செய்திருக்கும் நிலையில் திமுக போட்டியிடும் தொகுதிகள் பற்றிய விவரங்களை நாம் வாய்ப்புள்ள தொகுதிகளாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் சென்னை வடக்கு தொகுதி, வடசென்னை தொகுதி திமுக போட்டியிடும் வாய்ப்பு உள்ளது. அதே போல தென் சென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம் தனி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, வேலூர் ஆகிய தொகுதியும் தருமபுரி ஆகிய தொகுதியில் உள்ள 39 தொகுதிகளில்